வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். காய்ஸ், எனக்கு குரல் கெட்டியிருக்கு, வீடியோ போட முடியாதுன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் நான் இது வரைக்கும் எந்த விதமான ரா SmackDown ரிவ்யூவை மிஸ் பண்ணதில்லை. உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோ போட்டிருக்கிறேன். தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தொண்டை ரொம்ப கெட்டி இருக்குது, ரொம்ப பேச முடியல, சரிங்களா? வாங்க இன்றைக்கான ரஸ்லிங் செய்திக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ தான் ரிங்குக்கு வராரு. ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா 2025 மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரால குந்தருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பேசியிருந்தார். குந்தர், நீ என்கிட்ட நிறைய விஷயம் சொல்லியிருக்கிற, குறிப்பாக நான் வந்து உன்னை பீட் பண்ணதே இல்லை, நான் தோற்றுக்கிட்டே இருக்கிறேன், இந்த மாதிரி என்னை மட்டம் தட்டி பேசியிருக்கிறேன். பட் இருந்தாலும் நான் SmackDown சைடும் ஒருக்கா போகணும், ஸ்மாக்டவுனில் இருக்கிற கோடி ரோட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு நான் யாரு கூட மோதுறேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட் SmackDownக்கு வந்திருக்காரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, இப்போ சொன்னோம்ல அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கோடி ரோட்ஸை கூப்பிட்றாரு. அப்போ அந்த இடத்துக்கு கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா வராரு. கோடி ரோட்ஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா, நீ இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கெரியரில் இந்த ராயல் ரம்பிள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. உனக்கு நல்லாவே தெரிஞ்சு, போன வருஷம் நான் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணது, ஸ்டோரியை என் பண்ணது, இது எல்லாருமே உனக்கு தெரியும். இது உன்னுடைய ஸ்டோரி. நீ ஏன் சாம்பியன்ஷிப் ஆக மோதுறியா அல்லது குந்தர் கூட மோதுறியா அப்படிங்கிறது உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். நீ யார் கூட விரும்புகிறங்கிறத நீ ஏன் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, மேபி நான் குந்தர் கூட மோதலாம், ஏன்னா அவன் வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கிறான் நான் பீட் பண்ணதில்லை, பீட் பண்ணதில்லை, பீட் பண்ணதில்லைன்னு. ஸோ இதுக்கான தெளிவான விளக்கத்தை இந்த வாரம் நான் ராலா சொல்ல போகிறேன். மேபி நான் குந்தர் கூட தான் மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுவும் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு கோடி ரோட்ஸ். ஆனால் நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, உன் முடிவை நல்ல முடிவாக தேர்ந்தெடு. போன வருஷம் செத்ரோலன்ஸ்லாம் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணான், ஆனால் நான் வந்து இந்த தடவை யாருக்கும் அட்வைஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றவங்களுக்கு அந்த மைண்ட் எங்கே இருக்கும், யார் கூட மோதணும் தான் ஒரு மிகப்பெரிய டார்ச்சராகவே இருக்கும். அந்த ப்ரெஷரை நான் கொடுக்கலப்பா, நீ யார் கூட மோதணுமோ மோதிக்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஜேஓசோ சொல்கிறாரு, கவலைப்படாத, நீ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக இருக்கும்போது நம்ம ஃபார்மர் டாக்டிக் பார்ட்னர் வேறு, என்கிட்ட வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் இருக்கணும், நம்ம ரெண்டு பேருமே டைட்டில் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பார்த்தா கோடியில் சந்தோஷப்படுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்து ஜேக்கப் ஃபாட்டு கோடி ரோட்ஸை பார்த்து, நான் பாரு இவன் வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றிருக்கான், அதுக்கு ரசமேலாம் சாம்பியன் ஆக மாட்டான், எங்கள் பிளட்லைன் ஃபேமிலிக்கு ஒருத்தர் வந்து மீண்டும் ஒருத்தர் சாம்பியன் ஆகி பெருமை சேர்க்கிறாருன்னா அது நான் தான், எனக்கு தேவை சாம்பியன்ஷிப், உங்ககிட்ட இருக்கிற கோடி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டார். என்ன ஏண்டா உதவாக்கிறேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பாகி ஜேக்கப் ஃபாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கிக்கை போடுறாரு.
ஸோ இவங்களுக்குள்ள மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டதுனால WWE ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நடக்க போகிற ஸ்மாக்டவுனுடைய மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா Jey Uso and Cody Rhodes versus the Jacob Fatu and Tama Tonga, இவங்களுக்குள்ள ஒரு டேக் டீம் மேட்சை தான் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கார்மலா ஹேஸ் வந்து தனக்கான வாய்ப்பை கேட்குறாங்க. அண்ட் கெட்டனா சேஞ்ச் கேரன் கார்ட்டர் ராலேருந்து இன்றைக்கி ஸ்மாக்டவுனுக்கு மூவ் ஆயிருக்கிறாங்களாம். பேக் ஸ்டேஜில் அவங்களும் அட்டண்டன்ஸ் ஆயிருக்கிறாங்க. அப்போது நீ போன வாரம் ராயல் ரம்பிளை வந்து அக்கிரா தோசாவை அட்டாக் பண்ண, அதுக்கு ரிவெஞ்சிங் பண்ணுற மாதிரி நான் இன்றைக்கி அக்கிரா தோசாவை ஸ்மாக்டவுனுக்கு கூப்பிட்டு வந்துருக்கிறேன், அக்கிரா தோசாவை கூட உனக்கு ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் பண்ணுறாரு. இவன் கூடயா, இவனை நான் சீக்கிரமாக வீழ்த்த போகிறேன், இந்த மேட்சுக்காக நான் காத்துட்ருக்கிறேன், இவன் தோல்வியை கண்டு நான் ரசிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அக்கிரா தோசாவை ரொம்பவே கீழ்த்தனமாக நினைக்கிறாரு. அக்கிரா தோசாவா இன்றைக்கி இவனை நான் பீட் பண்ணின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பீட் பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா WWEடைய எலிமினேஷன் சேம்பருக்கான குவாலிஃபை மேட்ச் தான் நடக்குது. பைப்பர் நிவினுக்கும் பியங்கா பில்லருக்கும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா செம்மையாக கொண்டு போகிறாங்க. சாரி எஸ். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சூப்பராக தான் கொண்டு போகிறாங்க. இதில் கண்டிப்பாக நம்ம பியாங்கா பில்லரை பாராட்டணும். Because Bianca பில்லர் அவ்வளோ வெயிட் இருக்கிற பைப்பர் நிவனை தூக்கி டிஅடி போட்டிருப்பாங்கல்ல, அது உண்மையிலேயே ஹட்ஸ் ஆஃப், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பழைய பியாங்கா பில்லரை பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த மேட்சோடைய winner Bianca Belair. Bianca Belair finally பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணிட்டாங்க.
அடுத்தது DIY டீமையோடைய ப்ரோமோ. செகண்ட் டைமாக டாக் டீம் டைட்டில் நாங்கள் வின் பண்ணியிருக்கிறோம். இந்த டாக் டீம் டைட்டில் ரேஜின் ரொம்பவே நல்லா இருக்குது, ஃபேன்ஸுக்கும் எங்களை பிடிச்சிருக்குது, நாங்கள் எங்களுடைய டைட்டிலை பயங்கரமாக வச்சுருக்கிறோம், இதை பார்த்து பல ஃபேன்ஸ் வந்து எங்களை நேசிக்கிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ப்ரீட்டி டெட்லிஸ் டீம் வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நீங்கள் எங்களுக்கு டாக் டீம் சாம்பியன்ஷிப் நான் வாய்ப்பு தாரேன்னு சொன்னீங்கல்ல, நாளும் ஆயிடுச்சு கிழமையும் ஆயிடுச்சு, எப்போ எங்கள் டாக் டீம் டைட்டில் வாய்ப்பு தருவீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் பாருங்கடா நீங்கள் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றலை, ஒழுங்காகவும் எதுவுமே கோஆப்ரேட் பண்ணல, அதனால் இந்த டாக் டீம் டைட்டில் வாய்ப்புலாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த ஜிஎம் ஆன நிக்கி என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி பிடி டெட்லிஸ் உங்களுக்குள்ள ஒரு நான் டைட்டில் மேட்ச் வின் பண்ணுவாங்க, இதில் அவங்க ஒரு வேளை வின் பண்ணிட்டாங்கன்னா டாக் டீம் டைட்டிலுக்கான சான்ஸை நான் ஃபியூச்சரில் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மேட்ச்சில் ரோல் அப் முறையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக ப்ரீட்டி டெட்லிஸை ஆட்டம் செய்து இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. DIY team வந்து வின் தோத்துட்டாங்க. இதை கண்டிப்பாக சாம்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டார். அப்படியே வாயை பொளந்து பார்க்காரு பாருங்களேன், ஏன்டா உங்ககிட்டயே நான் தோற்று போனேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்காரு. பேக் சைடில் ஆண்ட்ராய்டை பார்த்தீங்கன்னா மிஸ்ஸை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. மிஸ்ஸு வந்து ஆண்ட்ராய்டை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து போன வாரம் வின் பண்ணேன் உன்னை, எதுக்கு என் முன்னாடி வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, நான் பாருப்பா போன வாரம் நடந்தாலும் விட்டுதல், நான் வேணா உனக்கு மேனேஜராக இருக்கேனே, இப்போ வேணா சரின்னு சொல்லுன்னு சொல்லும்போது எனக்கு வேறு ஆள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு கோடி ரோட்ஸ் வராரு. என்னப்பா பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது, இது வேற ஒரு பஞ்சாயத்து, அவன் நீ ஜே ஊசோவை கூடயே வச்சிருக்கல, அவனை நம்பாத, ஏன்னா நீ ராயல் ரம்போவில் அவன் வந்து வின் பண்ணியிருக்கான், எக்காரணத்தை கொண்டு உன் கூட மோதாமல் இருக்க மாட்டான்னு நினைக்காத, உன் கூட துரோகம் பண்ணி உன் டைட்டில் வின் பண்ணுவான் உன்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்காரு. கோடி ரோட்ஸ் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்காரு. இவன் புலம்புறான் நமக்கு என்னென்னு
பற்றி பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரூ மார்க்கெட்டருக்கும் ஜிம்மி ஊசோ வெர்சஸ் எல்ஏ நைட்டுக்கான elimination chamber qualify match. Drew McIntyre வந்தோடனே சொல்றாரு, ராவில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியாது, ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு துரோகம் பண்ணவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அப்போது ஆடம் பீஸ் சொன்னார், நீ ஸ்மாக்டவுனுக்கு போறியா அப்படின்னு. ஸோ நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு இப்போ SmackDown வந்துட்டேன், இதுக்கப்புறம் SmackDown பிராண்டில் தான் இருக்க போகிறேன், நான் ஒரு SmackDown சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்துக்கு ஜிம்மி ஊசோ வந்து ப்ரொமோ கட் பண்ணுறாரு. அப்போ சொல்றாரு, ஜே நீ ராயல் ரம்ப வெற்றி பெற்றுட்டல, இந்த இடத்துக்கு ஏன் வரேன்னு. எப்பா நான் ஜே இல்லைப்பா ஜிம்மி அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க, அதனால தான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மேக்கிண்டர் கலாய்க்காரு. அதுக்கு ஜிம்மி ஊசோ சொல்றாரு, என்ன பாரு அவன் தம்பி, நான் அண்ணன், அவனுக்கும் மூத்தவன், அவன் ஈட் போட்டானா நான் நோ ஈட்டு போடுவேன், இதான் எங்களுக்குள்ள வித்தியாசம், இது உனக்கு தெரியலையா, அவனுக்கு ப்ளூ கலர்னா நான் ரெட் கலரு, இப்போ டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு கேட்கும்போது அப்போ எல்ஏ நைட் வராரு. இவங்களுக்குள்ள மூணு பேருக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படுது. ஸோ இப்போ இவங்க மூணு பேருக்குள்ள ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் வெற்றி பெறவங்க மென்ஸுக்கான எலிமினேஷன் சேம்பர் வின்னர். இவங்க வந்து அடுத்ததாக எலிமினேஷன் சேம்பருடைய குவாலிஃபயருக்கு டேரெக்டாக போயிடுவாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ட்ரூ மாக்கிண்டர் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் பீட் பண்ணி வின் பண்ணிட்டாரு. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் தேர்டு கண்டென்டராக சிஎம் பங்க் ஜான்சனா ட்ரூ மாக்கிண்டர் வந்து இப்போ செலக்ட் ஆயிருக்காரு.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேமியன் பீஸ் வந்து பேக் ஸ்டேஜில் அட்டண்டன்ஸ் ஆயிருக்காரு. இந்த வாரம் எனக்கு எந்த விதமான மேட்சும் இல்லை, ஆனால் அடுத்த வாரம் எனக்கு ஒரு குவாலிஃபை மேட்ச் இருக்குன்னு சொல்லும்போது அந்த இடத்துக்குள்ள ஸ்ட்ரோமன் வந்து சரி டேமியன் நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு ஒரு மேட்ச் இருக்குது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், ஒன்று புரிஞ்சுக்கோ, அந்த குவாலிஃபை மேட்ச்சில் நானும் இருக்கிறேன், கண்டிப்பாக உன்னை பீட் பண்ணி நான் வந்து அடுத்த குவாலிஃபயர் ஆவேன், இதை நீ மனசில் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி பிரான் ஸ்ட்ரோமன் டேமியனை பார்த்து மிரட்டுறாரு. டேமியனும் ஓகே பார்த்துக்கலாம்டா நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் யார் குவாலிஃபை ஆகிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா போன வாரம் சிஎம் பாங்குக்கும் சாமி சையனுக்கும் நடந்த மேட்ச்சில் சாமி சையன் தோத்த பிறகு கெவின் ஓவன்ஸ் வந்து மூர்க்கத்தனமாக சாமி சையனை அட்டாக் செய்திருப்பார். அவருடைய கழுத்தெலும்பெல்லாம் உடஞ்ச மாதிரி ஒரு செக்மெண்ட்டை காட்டியிருப்பாங்க. இது ஏன் நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி கெவின் ஓவன்ஸே ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காரு. ஸோ கார்லேருந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சாமி நீ போன வாரம் கோடி ரோட்ஸுக்கும் எனக்கும் மேட்ச் நடக்கும்போது ஒரு மூலையில் பார்த்துட்டு இருந்த அந்த லேடரில் பட்டி என் கண்ணை பற்றி அங்கே கிழிச்சி இங்கே கிழிச்சி எவ்வளோ பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது, என் மண்டையே உடஞ்சிருக்கும், என் மண்டை உடையிற சூழ்நிலையும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலை, ஒரு நண்பனாக உதவி பண்ணியா இல்லை, ஏன்னா நீ என்னை ஏறு எடுத்து கூட பார்க்கல. ஆனால் ராயல் ரம்ப மேட்ச்சில் நான் பார்த்தேனே, ரோமன் ரெயின்ஸுக்கு லைட்டாக அடிப்பட்ட உடனே அவனுக்கு கையை பிடிச்சி தூக்கி போட்டு ட்ரைபிள் சீஃப்னு கெஞ்சுற, ஏண்டா இந்த நண்பனை விட அவன் உனக்கு பெருசாக போயிட்டானா, துரோகம் பண்ணவனா நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, நண்பனை வெறுக்கிறீங்க. இதுதான் இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியோட ஒரு காமனான ஒரு விஷயமா இருக்குல்ல. அதுக்கு தான் நான் போன வாரம் உன்னை அட்டாக் பண்ணேன், உன்னை அட்டாக் பண்ணும்போது ரோமன் வந்து காப்பாற்ற வரல அல்ல, இதுதான் நிஜம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்கீரா தோசாவா இன்னைக்கு வந்து கார்மெலோ ஐஸுக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாரு. இவருடைய ராயல் ரம்பிள் என்ட்ரியில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து பங்கேற்று பிரான் பிரேக்கர் ஸ்பீர் வாங்கியிருப்பார். ஸோ இதை பற்றி நம்ம கார்மெலோ ஐஸ் பேசிகிட்டே இந்த மேட்சும் நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறதுக்கெலாம் எதுவுமே இல்லை. இந்த மேட்ச்சில் அக்கீரா தோசாவை வந்து தோற்று போயிட்டார். ஸோ நான் கூட இதை ரோலப் முறையில் வின் பண்ணி ஒரு மூமெண்ட் கிரியேட் பண்ணுவார் அக்கீரா அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பார்த்தீங்கன்னா அக்கீராவை பார்த்தீங்கன்னா பகீரா மாதிரி தோக்க வச்சுட்டானுங்க. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை காய்ஸ். ஸோ அடுத்தது என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஜெரி the king Lawler வந்து வந்திருக்கிறாரு. பார்க்கறதுக்கே அப்படி நம்ம சீனா மாதிரி இருந்ததுங்க ஒரு முக்கில் பார்க்கும்போது. ஸோ ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. So former commentator, so former wrestler, பல முகம் கொண்டவர் தான் இந்த ஜெரி the king Lawler. Akira தோசாவை அடிபட்டு கிடக்காருல, ஆட்டோத்து ரெஃபரி கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் அவனை தூக்காதீங்க, நானே தூக்கிட்டு போவேன், அக்கீரா என் ஃப்ரெண்டு, நான் தோளில் தூக்கி கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு அக்கீராவை தூக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த இடத்துல ஜே உசன் நிற்கிறத பார்த்துட்டு, ஏய் ஜே நான் வாரேன்னு சொல்லிட்டு அக்கீராவை கீழே போட்டுட்டு போயிட்டாருங்க. அடப்பாவி மனுஷா, ஒன்றை நம்பி அவன் வந்தா நீ அவன் விட்டுட்டு போகிற. அங்கே போய் ஜெய் கிட்ட சொல்கிறாரு, ஜே நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வின் பண்ண, இப்போ நீ தான் கிங். என்னப்பா சொல்கிறேன்னு கேட்கும்போது, ஆமாம் கிங் ஆஃப் the ரிங்கை வின் பண்ணியிருக்கல, ஆமாம் க்ரௌன் எங்கே, சால்வையெல்லாம் போத்துவாங்கல்ல, அதெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. ஜே சொல்கிறாரு, ஆட்ருத்து நான் வின் பண்ணது வந்து கிங் ஆஃப் the ring இல்லைப்பா, ராயல் ரம்பிள். அப்படியா, சரி ஜிம்மி அப்படின்னு சொல்கிறாரு. ஜிம்மியா கிழிஞ்சிது போ, சரி அவன் ஃப்ரெண்டு அக்கீரா கீழே விழுந்து கிடக்கான் பாரு, அவனை பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா அவன்கிட்ட you can Simi ஜான்சனை மாதிரி வலிமா இருன்னு சொன்னேன், எங்கே வலிமையாக இருக்கான், உன்ன மாதிரி ஈட் மூவ்மெண்ட் தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ அந்த இடத்துல கோடி ரோட்ஸ் வந்து, சரி அவன் முடிவை நீ தேர்ந்தெடுத்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது என் மைண்டுக்குள்ளே கந்தர் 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 அப்படின்னு தான் போயிட்டு இருக்குது. மேபி நான் குந்தர் கூட மோதலாம், ஏ நீ கூட சாய்ஸில் தான் இருக்கிற, கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன் ஊஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. கோடி ரோட்ஸ் முழிக்காரு, என்னடா இவன் ஒருவேளை நம்மளை சேலஞ்ச் பண்ணிடுவானோ அப்படிங்கிற மாதிரி பார்க்காது. நெக்ஸ்ட்டு 2025 ராயல் ரம்பிள் வின்னர் சாருலதா அம்மையார் ஷார்லட் ஃப்ளேர் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ ஷார்லட் ஃப்ளேர் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க 2 தடவை ராயல் ரம்பிள் வின் பண்ணது. ஸோ தான் ஒரு மிகப்பெரிய பணக்காரி, நான் போட்டிருக்க ஏர்லைன் ஜுவல்லரி, நான் ட்ரெஸ் எல்லாம் இந்த அளவுக்கு விலை மதிப்பற்றது அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே பெருமை பீத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ பாட்டியம்மா ஷார்லட் ஃப்ளேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ப்ரொமோ கட்டுக்கு இடைஞ்சலாக வந்த டிஃப்னியை தான் ஃபேன்ஸ் எல்லாம் தூக்கி கொண்டாடினாங்க. எனக்கு என்னமோ டிஃப்னியை இப்போ பார்க்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ஷார்லட் மாதிரி இருக்குது. ஷார்லட்டை பார்க்கறதுக்கு அப்படியே வயசாவணி போன நம்ம மாதிரி இருக்குது.
ட்ரிஷாக்கா
ட்ரிஷு கூட இவங்களோட இளமையாக தான் இருக்கிறாங்க. ஷார்லட்டுக்கு தான் மூஞ்செல்லாம் சுருங்கிருச்சு. ஸோ இவங்க 2 பேரும் சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ நயா ஜாக்சன் சொல்கிறாங்க, என்ன பாருமா, நீ வந்து உமன் சாம்பியன்ஷிப்புக்காக டிஃபனி கூட மோதணும்னு நினைக்கிறியா ஷார்லெட்டு? அப்படின்னா நீ என் கூட தான் மோத போகிற. ஏன்னா நான் வந்து அதுக்கு முன்னாடி டிஃபனி கூட ஒரு மேட்ச் விளாட போகிறேன், அதுவும் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக்டவுனில். அதில் என்னுடைய உமன் சாம்பியன்ஷிப்பை நான் ரீடைன் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வேணால் நீ என் கூட மோதிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி ஏற்பட்டுட்டு இருக்குது. நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னக்கூட்டியே ஒரு சாம்பியன்ஷிப் வேணும்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் வந்து முதல்ல நெக்ஸ்ட் வீக் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மேட்சை முடிங்க, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது அடுத்தது எலிமினேஷன் சாம்பருக்கான குவாலிஃபை மேட்ச் நடக்க போது அலெக்சா பில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வராங்க. அலெக்சா ஃபீண்டை ரெஃபரன்ஸ் பண்ணுற மாதிரியே ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க, அவரோட ட்ரெஸ்ஸே தான். ஸோ அலெக்சா வந்து நெக்ஸ்ட்டு உமன்ஸ்க்கான குவாலிஃபை மேட்ச்சில் பங்கேற்க போகிறாங்க. இவங்களுடைய பங்கேற்பாளர் கேண்டிஸ் ரிலி. கேண்டிஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே சண்டை போட்டாங்க இந்த மேட்ச்சில். பட் ஆனால் அலெக்சா பில்ஸ் வந்து சிஸ்டர் அப்பிக்கல் ஃபினிஷரை போட்டு ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. விமன் டிவிஷனில் அடுத்த குவாலிஃபயராக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து அலெக்சா பில்ஸ் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன், ஒரு வாழ்த்துக்களே அலெக்சா பில்ஸுக்கு நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம். பேக் ஸ்டேஜில் எவனும் ஜான்சனாவும் சொட்டையாக கட்டுறான் பாருங்க. எவன்டா அது? டேய் சொட்டை, ஜான்சனாவே கேவலப்படுத்துறான். அடுத்தது பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி கிரீன் இருக்கிறாங்களே, பைப்பின் இவனுக்கு தொடச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து இவங்களுக்கும் ஒரு குவாலிஃபை மேட்ச் இருக்கிறான், எலிமினேஷன் சாம்பியனுக்கான குவாலிஃபை. அதில் வின் பண்ணி WrestleMania வில் டபுள் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு மிஷின் மியாயம் பிஃபார்ம் வராங்க. பிஃபார்ம் சொல்கிறாங்க, நீ போன வாரம் என்ன எலிமினேட் பண்ண ராயல் ரம்பில், ஆனால் ஒன்று புரிஞ்சுக்க, மிஷின் வந்து இப்போ ரெடியாக இருக்குடா உன் உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிறதுக்கு, கூடிய சீக்கிரம் அவன் கூட மோத போகிறா, அதுவும் ஒரு டிஸ்குவாலிஃபை மேட்ச்சில். இந்த தடவை நீ எந்த வெப்பன் எடுத்து அடித்தாலும் செல்லாது அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து செலினா வெகாவும் அப்படியே செல்சி கிரீனை பார்த்து இந்த டைட்டில் நல்லா இருக்குதுல்ல அக்கா, கூடிய சீக்கிரம் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சு போகிறாங்க. ஏண்டா ஒரு மிட்கார்ட் டைட்டில் வச்சாலும் துரத்தி துரத்தி அடிக்கிறீங்களாடான்னு அவர் நினச்சிருப்பாங்க போல. நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து ஒரு ப்ரொமோ. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து ராயல் ரம்புக்கு வந்திருப்பாங்க. வந்து DIY team win பண்ணதுக்கு ஒரு பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணலை, எங்களுக்கு ரெண்டு டீமையும் பிடிக்காது, ரெண்டு டீமும் வந்து துரோகம் செஞ்சவங்க தான், அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். DIY நீங்கள் வின் பண்ணிட்டோம் நினைக்காதீங்க, கூடிய சீக்கிரம் உங்களை வீழ்த்தி உங்கள் டாக்டிங் டைட்டிலை வின் பண்ணுவோம். மோட்டார் சிட்டி மிஷின் கண் கூட மோதி அந்த டைட்டிலை வின் பண்ண வேண்டியது நாங்கள், அந்த இடத்த நீங்கள் பறிச்சிட்டீங்க, கூடிய சீக்கிரம் மோதும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மோட்டார் சிட்டி மிஷின்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்மாக்டவுனில் நிறைய பகைகள் இருக்குது, பகைகளை நாங்கள் சம்பாதிச்சிட்டு இருக்கிறோம், கூடிய சீக்கிரம் டாக்டிங் டைட்டில் எங்கள் பக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்மா டீம் வந்து சொல்கிறாங்க, பாருங்கள் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களை வின் பண்ண வச்சுருக்கிறோம், எங்களையும் டாக்டிங் டைட்டிலுக்கான இதில் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது உங்களுக்கு சண்டை ஏற்படுது. அப்போ அந்த இடத்துக்கு வந்த ஃபண்டாஸ்மா டீமுடைய லீடராக இருக்கிற சாண்டோஸ் எஸ்கோபார் என்ன சொல்கிறாருன்னா, நான் பாருங்கள் டாக்டிங் டைட்டில் எல்லாருக்கும் முடியாது தான், நீங்கள் சண்டை போடுறதுக்கு பதிலாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், ஸோ வாய்ப்பு நம்ம தான் தேடணும்னு சொல்கிறாங்க. Next week women's qualify match நியோமிக்கும் Chelsea கிரீனும் இருக்குது, மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஸ்மாக்டவுனில், ஸோ இது ஒரு ஸ்மாக்டவுனுடைய குவாலிஃபை மேட்ச் எலிமினேஷன் நம்பருக்காக.
அடுத்ததாக Jacob Fatu Braun Strowman Damian Priest அகேன்ஸ்டான ஒரு triple threat for the elimination chamber match qualify match. Next week ஒரு பக்கர் ஆஃப்டர் பேக்கர் ஒரு மேட்ச் இருக்குது. And now the guys, the main event time, just me Uce Jey Uso and the American Nightmare versus Jacob Fatu and Tama டாங்காக்குள்ளே ஒரு மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நல்லா தான் கொண்டு போனாங்க. உண்மையிலேயே இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக கோடி ரோட்ஸ் வந்து இந்த மேட்ச்சில் டாமா டாங்காக்கு அவருடைய ரோட்ஸில் ஃபினிஷரை போட்டு ரொம்பவே க்ளீனாக 1 2 3 இந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் வெற்றி பெற்றுட்டார். ஸோ ஜேக்கப் ஃபாட்டு கீழே கிடக்காரு. அப்போ திடீர்னு யாரோ ஒருத்தர் அந்த இடத்துக்கு ஓடி வரா. யாரா அது ஓடி வரா அப்படின்னு பார்த்தா சோலோ சிக்காவா அண்டாவாயன் is back. S, நம்ம அண்டாவாயன் இன்னும் அழைக்கப்படும் சோலோ சிக்காவா வந்துட்டார். இதுக்கப்புறமா என்ன, சோலோ சிக்காவா வராரு, சமூன் ஸ்பைக்கு போட போகிறாரு. ஸோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோலோ சிக்காவா ஸ்மாக்டவுனுடைய மெயின் ஈவெண்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காரு. இதோட இன்னைக்கு ஸ்மாக்டவுனையும் முடிச்சுட்டாங்க. காய்ஸ், இன்னைக்கு SmackDown நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கண்டிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு Wrestling King தமிழுக்கு ஒரு சம்மோன் ஸ்பைக்கை சோலோ சிக்காவா மாதிரி போடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.